முகலாயர்கள் வெகுஜன கொலைக்காரர்கள், கோவில்களை அழிப்பவர்கள் என்று சர்ச்சையில் புதிய N C E R T பாடப்புத்தகம். மத்திய அரசின் கீழ் இயங்கும் N C E R T புதிய வெளியிடப்பட்ட வரலாற்று பாடப்புத்தகத்தில் முகலாய ஆட்சியாளர்களை வெகுஜன கொலைக்காரர்கள் மற்றும் கோவில்களை அழிப்பவர்கள் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட இந்த புத்தகம் முகலாய ஆட்சியாளர்களை பாபர், அக்பர் மற்றும் அவுரங்கசீப்பை கொலைக்காரர்கள் மற்றும் கோவில்களை அழிப்பவர்கள் என்று விவரிக்கிறது. இந்த பாடப்புத்தகங்கள் தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் படி திருத்தப்பட்ட பாடப்புத்தகத்தின் ஒரு பகுதியாகும். முகலாய பேரரசின் நிறுவனர் பாபர் படுகொலைகளை செய்து மட்டை ஓடு கோபுரங்களை அமைத்த ஒரு கொடூரமான மனிதராக சித்தரிக்கப்படுகிறார். பேரரசர் அக்பர் படுகொலைகளையும் மத பிரச்சாரத்தையும் செய்து இந்துஸ்தான் முழுவதும் கோவில்களை அழித்ததாக குறிப்பிடப்படுகிறது. மதுரா, பனாரஸ், சோம்நாத், சீக்கிய மற்றும் சமண மையங்களில் உள்ள கோவில்கள், குருத்வாரர்கள் மற்றும் பள்ளிகளை அழித்த ஒருவராக அவுரங்கசீப்பை இந்த புத்தகம் சித்தரிக்கிறது. புதிய திருத்தத்தை விளக்கிய N C E R T அதிகாரி ஒருவர், வரலாற்று புத்தகங்கள் சமநிலையானவை மற்றும் முற்றிலும் ஆதார அடிப்படையிலானவை என்று கூறினார். கடந்த கால நிகழ்வுகளுக்கு இன்று யாரையும் குறை சொல்லக்கூடாது என்பதை தெளிவுபடுத்தும் வகையில் புத்தகத்தில் ஒரு எச்சரிக்கை குறிப்பு சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி கூறினார். முன்னதாக ஏழாம் வகுப்பு பாட புத்தகங்களிலிருந்து முகலாயர்கள் மற்றும் டெல்லி சுல்தான்களை பற்றிய அனைத்து குறிப்புகளையும் நீக்கும் முடிவை N C E R T எடுத்தது. அதன்படி மகா கும்பமேளா, மேக் இன் இந்தியா, பேட்டி பச்சாவ் பேட்டி பதாவோ போன்ற அரசாங்க முயற்சிகள் பற்றிய குறிப்புகள் புத்தகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன.